ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நரம்பு வலி, நரம்பு அடைப்பு, நரம்பு பலகீனம், அது சார்ந்த பிரச்சனைகள். அது மட்டும் இல்லைங்க, முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு உங்கள் போக்கி உங்கள் உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிற ஒரு அருமையான வீட்டு வைத்தியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய மாற்றங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் யாருக்கு எப்போ எந்த நோய் வரும்னே தெரியலை. இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நரம்பு சார்ந்த பிரச்சனைனால கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நரம்புகளில் பலகீனம், அடைப்பு, வலி, அது மட்டும் இல்லைங்க, சியாட்டிக்க நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், இந்த மாதிரி பிரச்சனைகளால கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம உடல் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நரம்புகளால் சூழப்பட்டது தாங்க. அதில் இருக்கக்கூடிய பெரிய மிகப்பெரிய நரம்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் மற்றும் வெரிகோஸ் வெயின் தான். இந்த சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் வந்து நமக்கு நம்ம இடுப்பு பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் நரம்பு இருக்கும். இதுதான் நம்ம உடம்புல வந்து மிக பெரிய, அதாவது நீண்ட நரம்புங்க. இந்த நரம்பு பார்த்தீங்க அப்படின்னா ஏது இந்த நரம்புல ஏதாவது அடைப்பு, அப்புறம் வந்து உங்களுக்கு அடைப்பு வந்துருச்சு அப்படின்னா அதுல பயங்கரமான வலி இருக்கும், வலி, வீக்கம் இந்த மாதிரி உண்டாயிரும், பிடிப்பும் இருக்கும். அந்த உங்களுக்கு அந்த கால் மரத்து போற மாதிரி வந்து ஒரு உணர்வு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது முழங்காலுக்கு பின்பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நரம்புங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா, அதாவது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், எலும்பு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இந்த சிம்பிளான ரெமடியை நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இந்த ரெமடி பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விதமான நரம்பு எலும்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். அது தேவையான பொருள் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கோம். ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தா கூட போதுங்க. ஏலக்காயில உள்ள சத்துக்கு உங்க சத்துக்கள் பார்த்தீங்கன்னா உங்க உடம்புல நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது. இந்த ஒரு ஏலக்காய் நரம்புகள்ல உண்டான அடைப்பு, பலகீனத்தை போக்கி நரம்புகளுக்கு வலு சேர்க்கும், நரம்பு வீக்கத்தை குறைக்கும், நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு நல்ல பயன் தரக்கூடியது ஏலக்காய். இந்த ஏலக்காயில கால்சியம் சத்து அதிகமா இருக்குது. அது எலும்புகளையும் மூட்டுகளையும் பலமாக்கும், பலகீனத்தை போக்கி எலும்புகளுக்கு உறுதித்தன்மையை அதிகரிக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. ஏலக்காயில நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குது. இதுல நார்ச்சத்து இருக்குங்க. அந்த நார்ச்சத்து பார்த்தீங்க அப்படின்னா வலி நிவாரண பண்புகள் வந்து கொண்டது. விட்டமின் சி சத்து இருக்குது. இது எல்லாமே நரம்புகளுக்கு மிகவும் இன்றியமையாத ஊட்டச்சத்துங்கள் ஊட்டச்சத்துகள்ங்க. ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டா கூட போதும், அது உங்களுக்கு நரம்பு, எலும்பு, மூட்டு சார்ந்த எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது. அடுத்து ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. இதில் உள்ள தோலை நீக்கிட்டு ஒரு இன்ச்சு அளவு இருந்தா கூட போதும். இஞ்சிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்து, விட்டமின் சி, வலி நிவாரண பண்புகள், கால்சியம் சத்து இருக்குது. பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் இதுல இருக்குதுங்க.
இதில் உள்ள வலி நிவாரண பண்புகள் நரம்புகளில் உண்டான வலியை உடனடியாக போக்கும், வீக்கத்தை குறைக்கும். அதே மாதிரி இந்த இஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா நரம்புகளில் படிஞ்சுள்ள நச்சு கிருமிகளையும் கெட்ட கொழுப்புகளுமே வெளியேற்றிடும். நரம்புகளில் கெட்ட கொழுப்பு படியும் போது ரத்த ஓட்டம் சீராக நடைபெறாது, ரத்த ஓட்டம் தடைப்படும். ரத்த ஓட்டம் நன்றாக இல்லை அப்படின்னா உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே வரும். அதை குணமாக்க சூப்பரான இயற்கையான மூலிகை பொருள் தான் இந்த இஞ்சி. இது நரம்புகளில் உண்டான அடைப்பை உடனடியாக நீக்கும், உங்களுடைய நரம்புகளை வந்து வலுப்படுத்தும். அதே மாதிரி நரம்பு பிடிப்பு, சுளுக்கு, தசைப்பிடிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கான நிவாரணத்தை கொடுக்கக்கூடியது இஞ்சி. இதை லேசாக தட்டி போட்டுக்கோங்க. இப்போ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி இஞ்சியும் ஏலக்காயும் கொதிக்க விடணுங்க. அப்புறமா ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க. பால் ஊற்றி கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்ச பிறகு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் குடிக்கணும். இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு எடுத்துட்டு வரும்போது உங்கள் நரம்புகளில் உண்டான அடைப்பு, வீக்கம், வலி, அந்த நரம்புகளில் வலி இதெல்லாம் வந்து உங்களுக்கு உடனே வந்து குணமாகிருங்க. நரம்புகளில் ஏதாவது வீக்கம் இருந்தாலும் அதையும் உடனடியாக குணமாக்கக்கூடிய தன்மை இந்த இஞ்சியில இருக்குது. அதே மாதிரி இடுப்புல இருந்து கணுக்கால் வரைக்கும் உள்ள வலியை குணமாக்கக்கூடியது இந்த ரெமடிங்க. பெரும்பாலும் நைட்டு தான் சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் பிரச்சனை வரும். காலை கூட அசைக்க கூட முடியாதவாறு பயங்கரமான வலி இருக்கும். அதனால இந்த ரெமடியை நைட்டு தூங்க போறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணும். சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, உடல் பலகீனம், நரம்பு பலகீனம் இந்த மாதிரி வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது இந்த ரெமடிங்க. இந்த ரெமடியை தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கு எடுத்துக்கோங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே அருமையான ரெமடி, எந்த ஒரு பக்க விளைவுகளுமே இல்லாதது. ரெண்டுமே வந்து இயற்கையான பொருள். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.